Agananuru padal. நெய்தல் நெய்தல் நிலத் தலைவனின் தேர். திணை: நெய்தல். துறை: வரைவு மலிந்து சொல்லியது. பாடியவர்: குமுழிஞாழலார் நப்பசலையார். பாடப்பட்டவர்: தோழி. ஒடுங்கு ஈர் ஓதி நினக்கும் அற்றோ? நடுங்கின்று அளித்து என் நிரை இல் நெஞ்சம். அடும்பு கொடி சிதைய வாங்கி கொடுங் கழிக் குப்பை வெண் மணற் பக்கம் சேர்த்தி நிரைச் சூல் யாமை மறைத்து ஈன்று புதைத்த கோட்டு வட்டு உருவின் புலவு நாறு முட்டை பார்ப்பு இடன் ஆகும் அளவை பகுவாய்க் கணவன் ஓம்பும் கானல் அம் சேர்ப்பன். முள் உறின் சினத்தல் அஞ்சி மெல்ல வாவு உடைமையின் வல்பின் காட்டி ஏ துழில் நவின்ற எழில் நடை புரவி செழுநீர்த் தண்கழி நீந்தலின் ஆழி நுதிமுகம் குறைந்த பொதிமுகிழ் நெய்தல் பாம்பு உயர் தலையின் சாம்புவன நிவப்ப. இரவந்தன்றால் திண்தேர் கரவாது ஒல்லென ஒலிக்கும் இளையரொடு வல் வாய் அரவச் சீறூர் காண பகல் வந்தன்றால் பாய்பரி சிறந்தே. தலைவியின் கூந்தலைப் பற்றியும் தலைவன் தேர் வருவதைப் பற்றியும் தோழி தலைவியிடம் கூறுவதாக அமைந்த பாடல் இது. ஒடுங்கிய, ஈரமான கூந்தலை உடைய உனக்கும் ஒரு துன்பம் நேர்ந்ததோ? உன்னுடைய நிலையைக் கண்டு என் மனம் நடுங்குகிறது, இரக்கம் கொள்கிறது. என் மனம் ஒரு நிலையாக இல்லாமல் தவிக்கிறது. அடும்பு கொடியை அறுத்து வளைந்த உப்பங்கழியின் குப்பையான வெண்மணலில் ஒரு பக்கம் சேர்த்து நிறைந்த கருப்பையுடைய ஆமை முட்டைகளை மறைத்து ஈன்று புதைக்கிறது. அந்த முட்டைகள் குஞ்சு பொரிக்கும் வரை பெரிய வாயையுடைய நாரை ஆண் பறவை பாதுகாக்கும் கானல் நிலத்தின் தலைவன். தலைவன் தேர் கடலோர சேர்ப்பன் நிலத்தில் வருகிறது. சேர்ப்பன் தன் மனைவியையும் ஆமையும் முட்டையிட்டுப் புதைத்து அதை ஆண் ஆமை காப்பதையும் உடையவன். தலைவன் குதிரைகள் மென்மையான கடற்கரை மணலில் ஓடி வருகின்றன. அப்பொழுது நெய்தல் மலர்கள் பாம்பின் தலை போல உயர்ந்து நிற்கின்றன. தேர் மெதுவாகவும் ஒலியுடனும் ஊருக்குள் நுழைகிறது. பகல் பொழுதில் தலைவன் தன் காதலை வெளிப்படுத்துகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.